என்னாலையும் முடியும் அப்படின்னு சொல்லி என்னை விட என் மேலே அதிக நம்பிக்கை வச்சுங்க பன்னெண்டு மாலை கட்டித்தர முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு ஆன்ட்டி கேட்டிருந்தாங்க. சத்தியமாக சொல்கிறேங்க, என்னாலெல்லாம் பன்னெண்டு மாலை கட்ட முடியும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக நம்மளாலையும் முடியும் அப்படின்னு சொல்லி தாங்க கட்டி கொடுத்துருந்தேன். எல்லாமே சூப்பராக வந்திருந்ததுங்க. இந்த மாலை பார்த்தீங்கன்னா கல்யாண பொண்ணு மாப்பிள்ளைக்கு தான் கட்டியிருந்தேன். ரொம்ப அழகாக வந்திருக்கு இல்லைங்க. அப்புறம் இது வந்து கார்னிஷியா பூவில் கட்டியிருந்தேங்க. சிங்கிள் மாலை வேணும்னு கேட்டிருந்தாங்களா, அது கட்டி கொடுத்துருந்தேன். அப்புறம் பேரண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு நாலு மாலை, காலையில் நாலு மாலை வேணும்னு கேட்டிருந்தாங்க. காலையிலுக்கு பார்த்தீங்கன்னா மம்ஸில் வந்து மாலை கட்டி கொடுத்துட்டேன். நைட்டுக்கு வந்து ரோஸில் வந்து மாலை கட்டி கொடுத்துட்டேங்க. ஒரு ஒரு மாலையும் யூனிக்காக இருக்கணும்னு சொல்லிட்டுங்க பார்த்து பார்த்து எல்லா மாலையுமே கட்டி கொடுத்தேன். கிட்டத்தட்ட இருபது மணி நேரத்து வேலைங்க. ஆனால் அந்த அவுட்புட்டை பார்க்கும்போது மனசுக்கே வந்து அவ்வளோ சந்தோஷமாக தான் இருந்தது. எல்லாருமே மாலை ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த மாலை கட்டுற வீடியோ டீட்டெயில்டாக லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக பாருங்க.